தமிழ் சினிமாவில் நல்ல ஸ்ட்ராங்கான கதாபாத்திரமாக நடித்து மக்களுடைய மனசில் இடம் பிடித்தவர் தான் Kali venkat அவர்கள். அவர் சமீபத்தில் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. அந்த ஒரு கஷ்டம் மட்டும் யாருக்கும் வரக்கூடாதுப்பா அப்படின்றது தான். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி காய்கறி வியாபாரம் தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு தடவை தள்ளுவண்டியில் வெங்காயத்தை ஏற்றி வியாபாரம் பண்ண போனேன். மெயின் ரோடு இறக்கத்தில் இறங்கும்போது தள்ளுவண்டி கவுந்து வெங்காயம்லாம் கீழே கொட்டிருச்சு. அதை ரோட்லேருந்து பொறுக்கி மறுபடியும் வண்டியில் அடுக்குனதை இன்னமும் என்னால் மறக்கவே முடியாது. ஏன்னா அப்படி ஒரு கஷ்டம் யாருக்குமே வரக்கூடாதுன்னு நான் யோசிப்பேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. பலரும் பல கஷ்டங்கள் பட்டு தான் இந்த சினித்துறையில் காலடி எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ அதனாலேயே என்னமோ அவங்க எடுக்கிற கதாபாத்திரமும் ரொம்பவே மக்களுடைய மனசில் நீங்காத இடம் பிடிச்ச ஒரு கதாபாத்திரமாக தான் இருக்குது. அந்த வகையில் Kali venkat ஒரு படத்தில் நடிக்கிறாரு, ஒரு கதாபாத்திரம் நடிக்கிறாருன்னா அது ரொம்பவே வேல்யூபிளாக தான் இருக்கும். அவர் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே வந்து ரசிகர்களுக்கு கொஞ்சம் மன வருத்தத்தை தான் கொடுக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.